ஒரு வீட்டில் ஜன்னல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒவ்வொரு அறைகளும் இப்படி இப்படி இருக்கணும், இந்த திசைகள்ல இருக்கணும்னு சொல்லி சொல்றோம். ஜன்னலுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு வாஸ்துபடி?
அதாவது ஒரு வீட்டினுடைய ஜன்னல் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்படி மூக்கு இருக்குதோ அது போல ஜன்னல்கள்
இப்போ சில அறைகள்ல ஜன்னலே இல்லாம சில வீடுகள்ல சில அறைகள்லாம் இருக்கு, அதனால பாதிப்புகள் வரும்,
கட்டாயம் பாதிக்கப்படும். கிட்னி ஸ்டோன் ஏற்படுறது, கிட்னி பாதிக்கப்படுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடுகளில் தான் இருக்கும். அதுபோல இந்த படிக்கட்டு வடகிழக்குல படிக்கட்டு வந்துருச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அந்த வீட்டினுடைய ஆண் மகனுக்கு வந்து தீய பழக்க வழக்கங்கள் நிறைய வந்துடும். அந்த மாதிரி வீடுகளில் நாள்பட்ட சர்க்கரை வியாதி இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா வந்து யூட்ரஸ் கம்ப்ளைண்ட் அந்த வீட்டில் பெண்களுக்கு இருக்கும். இந்த மாதிரிலாம் எங்கெல்லாம் வடக்கு பாகமோ இல்லை கிழக்கு பாகமோ அந்த ஷீட் போட்டு மூடுறாங்களோ அடுத்த ஒரு மாசத்துலேயே பாதிப்பு ஸ்டார்ட் ஆயிடும். அந்த மாதிரி வீடுகளில் மிகப்பெரிய ஒரு மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட நடக்கும்.
ஒரு வீடு வடமேற்கு திசையில வடகிழக்கு திசையில இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கோடீஸ்வர ராஜயோகம் வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்படுறோம். அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது வடமேற்கு தெருக்கூத்து இருக்கக்கூடிய இடத்துல வீடு கட்டணும்னா அவங்க கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க.
இப்போ ஒரு வீட்டு இத்தனை 3-4 பெட்ரூம் ஒரு வீட்டில் இருக்குன்னா ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் ஒவ்வொரு அட்டாச்சு பாத்ரூம் வந்து அமைக்கிறாங்க. அது நல்லது தானே?
மினிமம் ஒரு ஃப்ளோருக்கு அல்ல அதிகபட்சம் 2 டாய்லெட் தான் இருக்கணும்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். முருகனடிமை வாஸ்து S செல்வா சார் அவர்கள் நம்மளுக்கு வாஸ்து சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாத்துக்கும் தொடர்ந்து பதிலளிச்சுட்டு வர்றாங்க. தொடர்ந்து சார்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஒரு வீட்டில் சார் காலி இடங்கள் அப்படிங்கிறது இருக்கும் சில இடங்கள்ல. அதில் அந்த காலி இடங்கள் என்னென்ன திசையில் இருக்கிறது ஒரு வீட்டுக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்களுக்கு இருக்குது. அதுக்கு உங்களுடைய பதில் சார்.
கண்டிப்பா. ஒரு வீடு அப்படின்ட்டா வடக்கு கிழக்கு பகுதி, வடக்கு முழுதும் கிழக்கு முழுதும் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிக காலி இடங்கள் இருக்கணும். அந்த காலி இடங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, தெற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காலி இடங்களை விட எதுக்கு ஷெட்பேக் விடுவாங்க. வீட்டை சுற்றி வரக்கூடியது தான் ஷெட்பேக். இப்போ தெற்கு பக்கம் மேற்கு பக்கம் எவ்வளவு காலி இடம் விட்டுருக்கோமோ அதை விட 3 மடங்கு காலி இடங்கள் விடணும்.
ஓ,
வடக்கு கிழக்கு விடணும். மினிமம் 6 அடினாச்சும் வடக்கு பக்கமோ கிழக்கு பக்கமோ இருக்கணும்.
நிச்சயமா. ஒரு இடம் வாங்குறாங்க, அந்த இடத்த ஒட்டி இன்னொரு இடம் வருது புதுசா அப்படின்னா வாஸ்துப்படி எதை வாங்குறது சரியா இருக்கும்?
ஓகே. இப்போ ஒரு இடம் மட்டும் வாங்குறோம் அப்படிங்கும் பொழுது, ஒரு இடம் மட்டும் இருக்கு, ஏற்கனவே இடம் மட்டும் தான் அதில் இருக்கு, காலி இடமா இருக்கு அப்படிங்கும் பொழுது நீங்க 4 திசையில எங்க வேணா வாங்கிடலாம். மாறாக நான் ஒரு வீடு இருக்கு, என் வீடு இருக்கு, என் வீட்டை ஒட்டி ஒரு காலி இடம் வருது அப்படிங்கும் பொழுது அது வடக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காலி இடமோ அல்லது கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காலி இடங்கள் மட்டும்தான் நீங்க வாங்கணும்.
ஓ,
இதுல தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ இருக்கக்கூடிய காலி இடங்களை வாங்கணும் அப்படின்னா அது தெற்கு மேற்கு வந்து அதிக காலி இடங்கள் என்ற அமைப்பாகி அது ஒரு பாதிப்பு தந்துடும்.
நிச்சயமா சார். ஒரு வீட்டில் ஜன்னல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒவ்வொரு அறைகளும் இப்படி இப்படி இருக்கணும், இந்த திசைகள்ல இருக்கணும்னு சொல்லி சொல்றோம்.
கண்டிப்பா.
ஜன்னலுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு வாஸ்துப்படி?
அதாவது ஒரு வீட்டினுடைய ஜன்னல் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு எப்படி மூக்கு இருக்குதோ அது போல ஜன்னல்கள். இந்த மூக்கு எப்படி நம்மளுடைய சுவாசத்தை இழுத்து வெளியே விடுது, அந்த மூக்கினுடைய பயன்பாடுகள் எப்படி ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானதோ அதுபோல தான் ஒரு ஜன்னல், ஒரு வீட்டுக்கு ஜன்னல் அவ்வளவு முக்கியமானது. வரக்கூடிய காற்றை உள்ளே இழுத்து தக்க வைத்து வெளியே கொண்டு போய் செல்வதற்கு மிக முக்கிய பணி பண்றதே வந்து என்னன்னா ஜன்னல்கள் தான். அப்ப ஒரு அறைக்கு அட்லீஸ்ட் 2 ஜன்னல்கள் இருக்கணும். 2 ஜன்னல்கள் இருந்தாதான் ஒரு பக்கம் காற்று வந்தால் இன்னொரு பக்கம் உள்ள இருக்கக்கூடிய dust, negative energy, carbon dioxide இது எல்லாமே இன்னொரு பக்கம் வெளியே கொண்டு போகும். அதே போல இந்த பக்கம் இருந்து வரக்கூடிய காற்றானது இங்க இருக்கிற உள்ள இருக்கிற டஸ்ட்டை இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு இதை வெளிக்கொண்டு, அதுதான் கிராஸ் வெண்டிலேஷன் சொல்லுவாங்க.
நிச்சயமா.
அப்ப கிராஸ் வெண்டிலேஷனுக்கு 2 ஜன்னல்கள் வேண்டும். ஒவ்வொரு அறைக்கும் 2 ஜன்னல்கள் இருக்கும்.
இப்ப சில அறைகள்ல ஜன்னலே இல்லாம சில வீடுகள்ல சில அறைகள்லாம் இருக்கு. அதனால பாதிப்புகள் வருமா?
கட்டாயம் பாதிக்கப்படும். கிட்னி ஸ்டோன் ஏற்படுறது, கிட்னி பாதிக்கப்படுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடுகளில் தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜன்னல்கள் இல்லை அப்படின்னாவே உள்ள ஹீட்டை இருந்துகிட்டே இருக்கும். ஹீட் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி வேர்த்து கொட்டும். இதனால என்ன ஆகுன்னா கிட்னி செயல்படாத பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும். அதனால கண்டிப்பா ஜன்னல் இருக்கணும். ஒரு சில வீடுகள் என்ன பண்றாங்கன்னா, இப்போ பக்கமா நான் போன வீடுகளில் வாஸ்துபடி எல்லா கட்டமைப்பும் உருவாக்கிட்டாங்க, கரெக்டா எல்லாமே இருக்கு. ஆனா அவங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு தொடர்ச்சியாக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, சில ஒரு நிகழ்வுகள் எதுவுமே நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அங்க போய் பார்த்தா என்ன இருக்குன்னா எல்லா ஜன்னல்களையும் மூடி வச்சிருக்காங்க. ஜன்னல்கள் போட்டு, அதுக்கப்புறம் மஸ்கிட்டஸ்க்கான நெட்டு போட்டு, அதுக்கப்புறம் கர்டன்ஸ் போட்டு, அந்த கர்டன்ஸ் கூட என்னன்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இல்லாம ரொம்ப டார்க் கலர்ல போட்டு எல்லாம் மூடி வச்சுட்டாங்க. வீடே வந்து இருளடைஞ்ச மாதிரி இருக்கும். அவரோட பெட்ரூம்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு பக்கம் ஜன்னலையும் ஸ்கிரீன் போட்டு அடைச்சிட்டாங்க, இன்னொரு பக்கம் வந்து முகம் பார்க்குற கண்ணாடி வச்சுட்டாங்க. அந்த வீட்டில் எனர்ஜி வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வந்து வெளியே போகிறதுக்கு வழியே இல்லை. நான் சிம்பிள் ஒரே விஷயம் தான், இந்த ஜன்னல்களாம் திறந்து வைங்க, அவ்வளோதான் உங்க வீடு நல்ல வீடு, அவ்வளோதான்.
ஜன்னல்கள் அந்த அளவுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்குது ஒரு வீட்டில்.
ஆமாதான், ஜன்னலை திரு காற்று வரட்டும் அப்படிங்கிற போல ஜன்னலை திறந்தா போதும்.
ஜன்னல்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு படிக்கட்டுகள் ஒரு வீட்டில் எந்தெந்த இடத்துல இருக்கலாம், இப்படி இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கா சார் வாஸ்து?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நவீன காலத்துல கட்டமைப்புல வந்து படிக்கட்டு மிக முக்கிய பங்கு வகிக்குது. ஒரு எல்லார் வீட்லயும் படிக்கட்டு மேல டெரஸ் பொறுத்து வச்சிருக்காங்க. ஒரு படிக்கட்டு அமைக்கிறதுல தான் நிறைய தவறும் பண்ணுவாங்க. இப்ப ஒரு வீடு வந்து ஒரு சின்ன வீடா இருக்கும். அந்த சின்ன வீடுக்கு ஒரு படிக்கட்டு கட்டும் பொழுது மேல் படிக்கட்டு பொழுது கண்டிப்பா தப்பு வந்துடும். ஒரு படிக்கட்டுடைய சைஸ் வந்து 6க்கு 12 நீளம் இருக்கணும். இது ஒரு 20 அடி, ஒரு 20 அடி தான் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல எப்படி கட்டுறது? கட்டுறப்ப வடகிழக்கு வரைக்கும் வந்துடலாம். தென்கிழக்குல படிக்கட்டு போட்டா அதுவும் வடகிழக்கு வரைக்கும் வந்துடும். வடமேற்குல படிக்கட்டு போட்டாலும் அது வடகிழக்கு வரைக்கும் வந்துடும். இங்கே தான் தப்பு நடக்கும். அதுபோல இந்த படிக்கட்டு வடகிழக்குல படிக்கட்டு வந்துருச்சு அப்படின்னு வச்சுங்களேன், அந்த வீட்டினுடைய ஆண் மகனுக்கு வந்து தீய பழக்க வழக்கங்கள் நிறைய வந்துடும்.
ஓ.
அவர் எதையுமே வந்து ஒரு நல்ல விஷயமே செய்ய மாட்டார். அவர் யார் சொல்றது புரிஞ்சுக்கவும் மாட்டார். மிகப்பெரிய தலைக்கணம்னு சொல்லுவாங்களே, படிக்கட்டு வெயிட் இருக்கிற மாதிரி தலையில கனம் இருக்கிற மாதிரி தலைக்கணம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த தலையில அடிபடுறது, தலை சார்ந்த வியாதிகள் ஏற்படுவது, இது எல்லாமே அந்த வடகிழக்குல இருக்கக்கூடிய படிக்கட்டு தான். இந்த வடகிழக்குல ஒரு படிக்கட்டு மட்டும் வந்துருச்சு அப்படின்னா தொடர்ந்து ஒரு 16 வருடங்கள் அவர்கள் கஷ்டப்படுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஓ நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், இதுல இருந்து எப்படி தான் வெளியே வருதுன்னு அதுக்கப்புறம் தான் இதுதான் தப்புன்னு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிய வருது. நான் அது ஷார்ட்டாக ஒரு விஷயம் சொல்லுவேன், கர்ம பிணை பிடித்த வீடு அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா வடகிழக்கு படிக்கட்டு அந்த அளவுக்கு பாதிப்பை உருவாக்கும்.
படிக்கட்டுகளை பத்தி நீங்க சொல்லும்போது சார், மாடிப்படி அப்படின்னு இருக்கு. அது வீட்டுக்கு முன்னாடி சில பேர் வீட்டில் இருக்கு, சில பேர் வீட்டில் பின்னாடி வைக்கிறாங்க. அது வாஸ்துப்படி எது சரியா இருக்கும்? அந்த இடத்த பொறுத்தா அது மாறுமா?
இடத்தை பொறுத்தா, அதாவது எப்படின்னா வடகிழக்குல கண்டிப்பா படிக்கட்டு இருக்கக்கூடாது. இப்ப ஒரு கிழக்கு பார்த்த ஒரு மனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கிழக்கு பார்த்த வாசல் வச்சு கிழக்கு பார்த்த மனையில கட்டுறோம் அப்படின்னா தென்கிழக்குல வச்சுக்கலாம் அல்லது வடமேற்குல வச்சுக்கலாம். அதே போல தெற்கு பார்த்த மனையில ஒரு படிக்கட்டு மாடி படிக்கட்டு வைக்கணும் அப்படின்னா அது தென்மேற்குல வச்சு அது மூடக்கூடாது. தென்மேற்குல படிக்கட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அது பார்க்கறதுக்கு அழகாகவும் இருக்கும். அப்ப ஒவ்வொரு எந்த திசை பார்த்த ஒரு மனை இருக்குதோ அதுக்கு தகுந்த போல் வைக்கணும். ஆனா ஒரே ஒரு விஷயம், வடகிழக்குல படிக்கட்டு வரக்கூடாது. அது எந்த திசை பார்த்த மனையா இருந்தாலும் சரி, வடகிழக்கில் கண்டிப்பாக படிக்கட்டு வரக்கூடாது.
கட்டாயம். வடகிழக்குல படிக்கட்டு கண்டிப்பா வரக்கூடாது சார்.
வடகிழக்குல படிக்கட்டுக்கு வராது. சரி, இப்ப இன்னொன்னு என்னன்னா, இந்த வெளியே படிக்கட்டு எங்க போடலாம்னு சொல்லியிருப்பேன். அதாவது வடகிழக்கை தவிர்த்து மற்ற பகுதியில் படிக்கட்டு போட்டுக்கலாம். ஆனா அந்த படிக்கட்டை மூடிய அமைப்பாக வைக்கக்கூடாது. அதாவது ஒரு சிலர் மழையில நனையும், வெயில்ல காயுது அப்படிங்கிறதுக்காக மூடி ஹெட்ரூம் போடுவாங்க, எலிவேஷனுக்காக அழகுபடுத்துவாங்கல்ல. அது கட்டாயம் வெளியே படிக்கட்டு போடும்போது அதை செய்யவே கூடாது. ஏன்னா அது தென்கிழக்கில் போடும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சூரிய வெளிச்சம் கிச்சனுக்கு வருவதை தடுத்துரும். அப்ப அந்த வீட்டினுடைய பெண்கள் பாதிக்கப்படுவாங்க. நாள்பட்ட வந்து சர்க்கரை வியாதி இருக்கு பார்த்தீங்களா, எந்த டாக்டர் போனாலும் சரியாகல, எப்பயுமே மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கேன், காலில் வந்து புண்ணு வருது, அது ஆறவே மாட்டேங்குது அப்படின்னா அந்த வீடுகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா தென்கிழக்குல வந்து படிக்கட்டு வெளியே போட்டு அது மூடி வச்சிருப்பாங்க. சன்ரைஸ் வந்து அந்த கிச்சனுக்கே வராது. அந்த மாதிரி வீடுகளில் நாள்பட்ட சர்க்கரை வியாதி இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா வந்து யூட்ரஸ் கம்ப்ளைண்ட் அந்த வீட்டில் பெண்களுக்கு இருக்கும்.
இப்படி இருக்கிற படிக்கட்டுகளை சரி செய்யறது மூலமா இந்த குறைகள் எல்லாத்தையுமே சரி செஞ்சிடலாம்.
ஒன்றும் இல்லை, அந்த ஹெட்ரூமை எடுத்துட்டு சன்ரைஸ் வர மாதிரி ஒரு கட்டமை மாத்திட்டாவே போதும், கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைச்சிடும்.
கண்டிப்பா சார். படிக்கட்டால என்னென்ன விஷயங்கள் வாஸ்துல இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. ஒரு வீடு கட்டும்போது, ஒரு இடம் வாங்கும்போது அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள், வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து வாங்குறோம். அதை எந்த அளவுக்கு பார்க்குறோமோ அதே அளவுக்கு அந்த தெருவுடைய அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கறது அவசியமா வாஸ்துல?
கண்டிப்பாக தெரு வந்து ஒரு தெருவுடைய குத்து வந்து நம்ம வீட்டில் மோத மாதிரி இருக்குதான்னு முதல்ல பார்க்கணுமா இல்லையா? இப்போ நீங்கள் வீட்டினுடைய அமைப்பில் எந்த ஒரு ஃபால்ட்டு ஒரு பிரச்சனைகள் இருக்குந்தாலுமே அதை சரிப்படுத்திடலாம். ஒன்றா இடிச்சர் கட்டுறோம், இல்லை ஒரு ஆல்டர் பண்ணுறோம், ஏதோ ஒன்று பண்ணிடுறோம். ஆனால் ஒரு ரோடு குத்து வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்?
அது வீட்டை மாத்திட்டு தான் நம்ம போய் ஆகணும். அந்த ரோடு குத்தானது ஒரு வீட்டுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா வேற வழியே இல்லை, அவங்க வீட்டை மாத்திட்டு போறது தான் நல்லது. அது மிக மிக கடுமையான பாதிப்பை தரும்.
இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு ஒன்று இருக்குது சார்.
ம்.
அதில் நிறையா வீடுகள் இருக்கும். ஒரு 40-50 வீடுகள் இருக்கும் அப்படின்னா, ஒரு வீட்டில் இந்தந்த விஷயங்கள் இந்தந்த திசையை பார்த்து இருக்கணும் அப்படின்னு வாஸ்துப்படி இருக்குது.
கண்டிப்பா. ம். ம். ம்.
அதில் ஒரு 50 வீடு இருக்குன்னா 50 வீட்டுக்கும் ஒரே மாதிரி அமைப்பில் தான் சமையலறையிலேருந்து எல்லாமே இருக்குது அப்பார்ட்மெண்ட்டில்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போது ஒரு வீட்டுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லா வீடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த பாதிப்பு வருமா?
ம். கண்டிப்பா. ஒரு வீட்டுக்கு போய் வடகிழக்குல டாய்லெட் இருக்கு. அந்த வீட்டினுடைய ஒட்டுமொத்த பிளாக்ல இருக்க எல்லா வீடுமே வடகிழக்குல தான் டாய்லெட் இருக்கும். இப்ப நான் ஒரு வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போறேன். அந்த வீட்டில் போகும்பொழுது அந்த வீட்டினுடைய குழந்தைக்கு வந்து ஆட்டிசம் பாதிப்பு. அவருக்கு ஆட்டிசம் இருக்கு. அந்த குழந்தை ஆட்டிசம் குழந்தை தான் அங்கே இருக்காங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்குறேன். நான் விட்டு நான் வாய் வார்த்தையாக பேசும்பொழுது இந்த வீட்டில் எல்லா இடத்துலையுமே அந்த வடகிழக்கு டாய்லெட் தான் இருக்கும். இந்த மாடி முழுதும் அப்படிதான் இருக்கும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு பிரச்சனை இருக்கும். அது ஆண் குழந்தைகளுக்கு பாதிப்பு இருக்கலாம், ஆண்களுக்கு பாதிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அவர் சொல்றாரு, பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறவங்களுக்கு விடோ, ரெண்டாவது ஃப்ளோர் நான் இருக்கேன், மூணாவது ஃப்ளோரில் ஆண் பையன் ஆண் வாரிசே கிடையாது, நாலாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க. அப்போ அவன் அங்கேயே நம்ம டேட்டாவை எடுத்துடலாம். ஒருத்தர்ட்டி அவங்களே எல்லா விஷயம் சொல்லிடுறாங்க. அப்போ அதுலேருந்தே தெரிஞ்சிருது வடகிழக்கு டாய்லெட் எவ்வளோ பெரிய பாதிப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சு.
ஒரு வீட்டில் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்பு எல்லா வீடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்குமே வரும் அந்த அப்பார்ட்மெண்ட் இல்லைங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போது ஒரு வாஸ்துப்படி ஒரு வீடு வந்து கட்டிட்டாங்க சார், அமைச்சிட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறம் அதில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில மாற்றங்கள், சில ஆல்ட்ரேஷன்ஸ்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா புதுப்பிக்கும் போது அப்பவும் வாஸ்து சார்ந்த சில விஷயங்களை கவனிக்கணுமா?
ம்.
என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும்?
கண்டிப்பா. இப்போ வந்து வீடு வந்து நம்ம வாஸ்துபடி ஒரு பிளானை கொடுத்துட்டோம், வீடு கட்டிட்டாங்க, அதில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காம்பவுண்ட் போட்டிருக்காங்கல்ல, நம்ம வீட்டில இருந்து காம்பவுண்ட் வரைக்கும் ஷீட்டு போடுவாங்க. சன்லைட் வராத மாதிரி ஷீட்டு நிழலுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடைப்பட்ட கேப் இருக்கு பார்த்தீங்களா, ஷீட்டு போட்டு காம்பவுண்டோட இணைச்சிருவாங்க.
ம். ம்.
இது எப்போ பண்ணுவாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வீடு கட்டும் பொழுதுலாம் பண்ண மாட்டாங்க, ஒரு 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் எங்கெல்லாம் வடக்கு பாகமோ இல்லை கிழக்கு பாகமோ அந்த ஷீட் போட்டு மூடுறாங்களோ அடுத்த ஒரு மாசத்துலேயே பாதிப்பு ஸ்டார்ட் ஆயிடும். நம்ம காலியிடம் அப்படிங்கிறது ஓப்பனா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் காலியிடம் வர சொல்றோம்.
ம்.
இவங்க என்ன பண்ணுவாங்க, வெயிலின் தாக்கம் அதிகமாக வருது அப்படிங்கிறதுக்காக ஷீட் போட்டு காம்பவுண்டோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி வீடுகள்ல மிகப்பெரிய ஒரு மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட நடக்குது.
ஓ, காலி இடங்கள், படிக்கட்டுகள் இதெல்லாம் இந்தந்த மாதிரி இருக்கணுங்கிறத சொன்னீங்க சார். இப்போ வாட்டர் டேங்க் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் அதுவும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்குதா? அந்த வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், மன ரீதியான பாதிப்புகள், உடல் ரீதியான பாதிப்புகளுக்கெல்லாம் அது ஒரு காரணமாக இருக்குமா?
ம். ம்.
அந்த வாட்டர் டேங்கை எப்படி அமைக்கணும் ஒரு வீட்டில்?
ஓகே. ஒரு மன ரீதியான பாதிப்பு வருது அப்படின்னா வடகிழக்கு பகுதியில் ஓவர் டேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு மன ரீதியான பாதிப்பு வருது. ஒரு உயர்நிலை மேல்நிலை தொட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தென்மேற்கை தவிர்த்து வேற எங்கேயுமே அமைக்கக்கூடாது.
ம்.
அதிகபட்சம் தெற்கு நடுபாகம் வரைக்கும் போகலாம், இல்லை மேற்கு நடுபாகம் வரைக்கும் போய்க்கலாம். வேற எங்கேயுமே வைக்கக்கூடாது.
நிச்சயமா.
கீழ்நிலை தண்ணீர் தொட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வடகிழக்கு தவிர்த்து வேற எங்கேயுமே கொண்டு போயிடாது. வடகிழக்கு கிழக்கு இல்லை வடகிழக்கு வடக்கு பகுதி, இதை தவிர்த்து வேற எங்கேயுமே நம்ம அமைக்கக்கூடாது.
கண்டிப்பா. ம். அதே மாதிரி கதவுகளை வச்சு பார்க்கும்போது சார், சில பேர் வீட்டில் ஒத்த கதவுகள் அதிகமாக இருக்கும், ரெட்டை கதவுகள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இதில் வந்து எது நல்லது? ஒத்த கதவாக அமைக்கிறது நல்லதா, ரெட்டை கதவாக அமைக்கிறது நல்லதா? அதை தாண்டி உள்ள நுழையிற கேட்டு ஒன்று இருக்குது, அது எப்படி இருக்கணும் மெயின் கேட் அப்படிங்கிறது?
மெயின் கேட்.
இது ஒவ்வொன்றும் எப்படி அமைச்சா ஒரு வீட்டுக்கு நல்லது வாஸ்துப்படி?
ஓகே. ஒரு வீட்டினுடைய ஒரு நிலத்தினுடைய உச்சபாகம் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களை சொல்லப்பட்டுள்ளது. அதாவது வடகிழக்கு பகுதியில, அதாவது கிழக்கு பகுதியில வடகிழக்கு கார்னர் வந்து உச்ச பகுதி. அப்படி ஒவ்வொரு திசைக்கும் ஒரு உச்ச பகுதிகள் இருக்கு. அந்த மெயின் கேட் அமைக்கிறது அந்த உச்ச பகுதியில் அமைச்சிடணும். அதே போல வீட்டினுடைய வாசல் கூட ஒரு சிலர் வந்து மத்திய வாசலும் வைக்கிறாங்க, கார்னர் வாசலும் வைக்கிறாங்க.
ம்.
மத்திய வாசல் அதுக்கான டிகிரி கரெக்டா இருந்து செக் பண்ணிட்டு தான் மத்திய வாசல் செலெக்ஷன் பண்ணணும். டிகிரி ஏதாவது டில்ட்டா இருக்கு, அதாவது திசை ஏதாவது திரும்பி இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல மத்திய வாசல் வைக்கிறத தவிர்த்துக்கணும். இல்லைன்னா கார்னர் வாசலுக்கே போயிடலாம். அப்படி கார்னர் வாசலுக்கு போகும்பொழுது ஒத்த கதவு வைக்கலாமா ரெட்டை கதவு வைக்கலாமா, அது அவங்களுடைய கம்ஃபர்டபுள் தான், அவங்களுடைய விருப்பம் தான். இதுல எந்த ஒரு மாற்றங்களும் உருவாகாது.
கண்டிப்பாக. ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு மன ரீதியான பாதிப்புகள் வராமல், உடல் ரீதியான பாதிப்புகள் வராமல் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ, அதே அளவுக்கு நல்ல ஒரு செல்வம் பெருகணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விருப்பம். அந்த வகையில் சில விஷயங்கள் நாங்கள் கேள்விப்படுறோம். ஒரு வீடு வடமேற்கு திசையில வடகிழக்கு திசையில இருக்கும்போது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கோடீஸ்வர ராஜயோகம் வரும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் கேள்விப்படுறோம். அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை சார் வாஸ்துப்படி?
இல்ல, அது இந்த சமீப காலமாக ஒரு ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கு. அதாவது வடமேற்கு தெருக்குத்து இருக்கக்கூடிய இடத்துல வீடு கட்டணும்னா அவங்க கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. அதே போல வடகிழக்கு வளர்ந்து இருந்தால், நிலம் வந்து வளர்ந்து இருந்தால் அவங்க கோடீஸ்வர யோகம் வராங்க. அதே மாதிரி வடகிழக்குல வரக்கூடிய தெருக்குத்து இருக்கக்கூடிய மனைவான கோடீஸ்வரன் ஆகாங்க. இந்த கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பா கிடையாது.
ஓ.
சரிங்களா? நீங்க உங்க எந்த திசை பார்த்த எல்லா திசையில இருக்கக்கூடிய கோடீஸ்வரனா தான் இருக்காங்க. மேற்கு திசையில இருக்கிற மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்காங்க. சரிங்களா?
ம்.
அதனால இந்த காரணம் தான் வாங்கினா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்க கட்டக்கூடிய கட்டமைப்பு தான் அங்க முக்கியம்.
கண்டிப்பா.
எந்த இடத்துல காலி இடம் விடுறீங்க, எந்த இடத்துல ஸ்ட்ரக்சர் எப்படிலாம் போடுறீங்க, எல்லா மூலையும் கரெக்டா இருக்கா, இதெல்லாம் அனுசரித்து தான் அங்க செல்வம் நிலை பெருகுமா இல்ல செல்வ நிலை வந்து குறையுமா அப்படின்னு சொல்ல முடியும்.
ம். ம். நிச்சயமா சார். வாஸ்துபடி நாங்கள் ஒரு டேர்ம் ஒன்று கேள்விப்பட்டது சமீபத்தில், பிரம்மஸ்தானம் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டோம். இந்த பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நிறைய நேயர்களுக்கு இருக்குது சார்.
சரி, ஓகே.
பிரம்மஸ்தானம்னா என்னங்கிறத கொஞ்சம்.
இப்ப பிரம்மஸ்தானம் அப்படின்னா என்னன்னா, இந்த கோயிலுக்கு அமைக்கும் பொழுது என்னன்னா மொத்த இடத்தினுடைய நடுபாகத்தை பிரம்மஸ்தானம்னு சொல்லி நிர்மாணம் பண்ணாங்க. அது கோயிலுக்கான வாஸ்து. ஆனா வீட்டுக்கான வாஸ்துலையும் இவங்க என்ன பண்றாங்கன்னா மொத்த நடுபாகமும் பிரம்மஸ்தானம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி இல்லை, பிரம்மம் அப்படின்னா தலை, அப்ப வீட்டினுடைய தலைப்பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது வந்து வடகிழக்கு பகுதி தான்.
ம்.
நாங்கள் வந்து பிரம்மஸ்தானம்னு வந்து அது வடகிழக்கு பகுதி தான் பிரம்மஸ்தானம்னு நான் வந்து கருதுறேன்.
ம்.
அதே போல அந்த வடகிழக்கு பகுதியை மட்டும்தான் சரியா வைத்துக்கும் பொழுது எல்லாமே நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா சார். அதுதான் பிரம்மஸ்தானம் அப்படிங்கிறது இல்லைங்களா? இப்போ ஆரோக்கியம் அப்படிங்கிறத வச்சு பேசும்போது சார், அந்த காலத்துல வாழ்ந்தவங்க ரொம்ப ஆரோக்கியமா வாழ்ந்தாங்கிறத இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே ஏத்துக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கு என்ன காரணம்னு நிறைய பேர் சொல்றாங்க அப்படின்னா, கழிவறை அப்படிங்கிறது அந்த காலத்துல வீட்டுக்கு வெளியில இருக்கும்.
ம் ம்
அது மாதிரி செப்டிக் டேங்க் அப்படிங்கிறதும் காம்பவுண்டுக்குள்ள இல்லாம வெளியில இருக்கும். ஆனா இந்த காலத்துல கழிவறை வீட்டுக்குள்ளேயே இருக்கு, செப்டிக் டேங்க் அப்படிங்கிறது வீட்டு காம்பவுண்டுக்குள்ளேயே இருக்கு.
ம் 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 ம்.
அவங்க அந்த காலத்துல இதெல்லாம் தெரிஞ்சு அவங்க பண்ண விஷயங்கள் தானே அது? இல்லை வாஸ்துப்படி பண்ணி அது அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்துச்சா? இந்த காலத்துல நிறைய பேருக்கு ஆரோக்கியம் இல்லாம இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கா வாஸ்துபடி சார்?
இல்லை அப்படின்ட்டு ஒன்றும் இல்லை. அதாவது என்னன்னா, அந்த காலங்கும்போது எந்த காலம்னு ஒரு நிர்ணயம் வேணுமா இல்லையா?
கண்டிப்பா.
40 வருஷம் முன்னாடி தான் டாய்லெட்டு செப்டி டேங்குங்கிற கான்செப்டே உள்ள வந்துச்சு.
ம்.
அதுக்கு முன்னாடி கிடையாது.
ம்.
எந்த ஒரு சூழல்லையும் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, வெளியே டாய்லெட் போட்ட ஒரு சில கட்டமைப்பு வெளியே டாய்லெட் போட்டிருந்தாங்க, அட்டாச் டாய்லெட் கிடையாது.
ம்.
25 வருடங்களுக்கு முன்பாக தான் அட்டாச் டாய்லெட் வந்துச்சு.
ம்.
அப்போ அட்டாச் டாய்லெட் வரும்போது என்னன்னா, இந்த இடத்துல வச்சா பாதிப்பு வராதுங்கிறது ஒரு ஆய்வு எடுத்துக்கிட்டாங்க. அப்ப தெற்கு மத்திய பாகத்துல போடலாம், இல்லை மேற்கு மத்திய பாகத்துல போடும்பொழுது அட்டாச் டாய்லெட் கட்டும் பொழுது பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சூழல் உருவாச்சு.
ம். ம்.
இப்ப அட்டாச் டாய்லெட் இல்லாத வாழ்க்கை நம்மளால வாழ முடியாது, நம்ம பழக்கப்பட்டு போயிட்டோமா இல்லையா?
கண்டிப்பா. ம். ம்.
அது இல்லைனாவும் நமக்கு ஒரு ஒரு அதை பயன்படுத்திட்டே இருந்துட்டு திடீர்னு இல்லைன்னா என்ன இருக்கும்? அப்ப என்னன்னா, என்ன ஒரு ஆய்வு என்னன்னா, இந்த இடத்துல இருந்தா பாதிப்பு கம்மி, இதனால ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற இடம் எதுவோ அந்த இடத்துல வச்சுக்கிறோம், அவ்வளவுதான்.
ம். ம். கண்டிப்பா. இப்போ ஒரு வீட்டு இத்தனை 3-4 பெட்ரூம் ஒரு வீட்டில் இருக்குன்னா ஒவ்வொரு பெட்ரூம்லேயும் ஒவ்வொரு அட்டாச்சு பாத்ரூம் வந்து அமைக்கிறாங்க. அது நல்லது தானே சார்?
ஐயா, இது மிக முக்கியமான கேள்வி. அது சென்னை வாழ் மக்களுக்கு மிக முக்கியமான கேள்வி என்னன்னா இதுதான். 3BKன்னு ஒன்று இருக்கும் ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்ல.
ம். ம்.
3BHK பண்றாங்களே, 3 பெட்ரூமுக்கும் அட்டாச் டாய்லெட் போடுவாங்க. மினிமம் ஒரு ஃப்ளோருக்கு அல்ல அதிகபட்சம் 2 டாய்லெட் தான் இருக்கணும்.
ம்.
அதிகபட்சம் 2 டாய்லெட் இருக்கும்.
ம்.
அதுவும் வடமேற்குக்கும் தென்மேற்குக்கும் மட்டும்தான் அட்டாச் டாய்லெட் போடணும்.
ம்.
வடகிழக்கில் ஒரு பெட்ரூம் போடுவாங்க, அதுக்கெல்லாம் அட்டாச் டாய்லெட் கண்டிப்பாக போடவே கூடாது. இதனால தான் இந்த 3BHK வீடுகள் எல்லாமே பாதிப்பு வரும். 3BHK வீடு கட்டினாங்கன்னா வடகிழக்கில் இருக்கக்கூடிய பெட்ரூமுக்கு டாய்லெட் போடலைன்னா நல்லாயிருக்கும்.
காலி இடங்கள் அப்படிங்கிறது ஒரு வீட்டில் எந்த இடத்துல இருக்கணும், படிக்கட்டுகள், வாட்டர் டேங்க், அட்டாச்சு பாத்ரூம் அப்படிங்கிறது எந்த திசையில் இருக்கணும் அப்படின்னு நேயர்களுக்கு இருந்த பல கேள்விகள், சந்தேகங்கள் எல்லாத்தையும் உங்களுடைய பதில் மூலமாக ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்துருக்கீங்க. அத்தனை கேள்விகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.